அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படிப்பட்ட ஒரு நாட்களாக தான் அமையப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சனியின் வக்ர பயிற்சி துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதங்கள் துலாம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லலாம். கிரகநிலை பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரண ருண ரேகஸ்தானத்தில் ராகு, கலஸ்திரஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் குரு சந்திரன், பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் புதன், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகங்கள் அமைஞ்சிருப்பதால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் காரியங்களில் இருந்த தடை தாமதங்கள் நீங்கும். ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. எந்த ஒரு வேலையை செய்யும் போது மன மகிழ்ச்சியுடன் செய்வீங்க. வீடு வாகனம் வாங்கும் சுப செலவுகள் ஏற்படலாம். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். சுக்கிரனின் சஞ்சாரம் புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதாக இருக்கு. தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிரந்தரமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் இருக்கலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். பிள்ளைகளின் எதிர்கால நலனுக்காக பாடுபடுவீங்க. உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வந்து சேரும். பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில் இருப்பவர்கள் உங்களுக்கு கிடைக்கும் சிறு வாய்ப்புகளை கூட வீணாக்காமல் பயன்படுத்துவது நல்லது. உங்கள் திறமைகளை வெளிக்கொண்டு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகள் உங்கள் மீது தலைமை அதிகமாக நம்பிக்கை கொள்ளக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய விசுவாசத்திற்கு மேலிடம் உங்களுக்கு சரியான பதவிகளை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மாணவர்கள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். திட்டமிட்டபடி பாடங்களை படிப்பதில் கவனம் தேவை. பரிகாரமாக குலதெய்வத்தை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை சூரியன் உங்களுடைய ராசியில 9வது இடத்துல அமர்ந்திருக்காரு. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மளமளவென்று தொழில் முன்னேற்றம் ஏற்படும். சிறு வியாபாரிகள் கணிசமான லாபத்தை பெறுவாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றி தோல்விகளை கலந்து கொடுக்கும். நிதானமாக செயல்பட்டு சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் பேச்சுவார்த்தையை நடத்துங்கள். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. மனமிட்டு பேசி குடும்ப பிரச்சனையை தீர்த்து கொள்ளுங்கள். நீதிமன்றத்தின் கதவை தட்டாதீங்க. புதன் 10ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகளால் பெற்றோருக்கு பெருமை கிடைக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. குரு 8ஆம் இடத்துல இருக்காரு. பொறாமைக்காரர்கள் வியாபாரத்திற்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்துவாங்க. அதை நீங்கள் வெற்றிகரமாக தாண்டி வருவீங்க.
சுக்கிரன் 9, 10ஆம் இடத்துல இருக்காரு. கலைநயத்தோடு எந்த ஒரு காரியத்தையும் செய்து மற்றவர்களை அசத்துவீங்க. சனி 5ஆம் இடத்துல இருக்காரு. எதிலும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக அற்புதமான ஒரு நாட்களாக தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்களின் பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை பணிவுடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த முடிவுகளை மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. எந்த ஒரு செயலிலும் வெற்றி காண்பிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அனைவரிடமும் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் பொதுவாக சந்தேகப்படுபவர்களாக இருப்பாங்க. யாரிடத்திலும் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. புத்திசாலிகளாக இருப்பாங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருக்கக்கூடியவர்கள். அனைவரையும் கவர்ந்திழுக்கும் தோற்றம் கொண்டவர்களாக இருப்பாங்க. யார் என்ன சொன்னாலும் நண்பும் பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. உயர் பதவியை அடையும் திறன் கொண்டவர்களாக இவர்கள் இருப்பாங்க. பொதுவாக இவர்களுடைய அற்புதமான குணங்கள் அப்படின்னு பார்த்தா வாழ்க்கையை ரசித்து வாழக்கூடியவர்கள். பல நற்குணங்களை கொண்டவர்களாக இருப்பாங்க. அனைவரிடத்திலும் மிகவும் அன்பாகவும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். கதை, கவிதை, நாடகம் போன்ற கலை நிகழ்ச்சிகளில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பாங்க. சிறிய விஷயங்களை கூட பெரிதாக நினைப்பார்கள். அதிக அளவு கோபம் உடையவர்களாக இவர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்கள் மனிதரிடத்தில் மட்டுமின்றி மற்ற உயிரினரிடத்திலும் அன்புடனும் பாசத்துடனும் பழகக்கூடியவர்கள். இவர்கள் மனதளவுள்ள அனைத்து விஷயங்களிலும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் மிகவும் ஆர்வம் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. காதலில் அதிக ஆர்வமுடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் தாங்கள் எடுத்த காரியத்தை முடிக்காமல் இருக்க மாட்டாங்க. அதில் வெற்றியை காணக்கூடியவர்கள். அனைவரும் பெருமைப்படும்படி நடந்து கொள்ளக்கூடியவர்கள். அதற்காக தலைகணம் பிடித்தவர்களாக இருக்க மாட்டாங்க. காதல், அன்பு, பாசம் என்று வந்தால் இவர்களை அடித்துக்கொள்ள யாரும் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இவர்கள் நம்ப முடியாத பல நற்குணங்களை கொண்டவர்கள். அனைத்து இடங்களிலும் சமூக அக்கறையுடன் இருப்பவர்கள். அதே போன்று அனைவரிடமும் மிகவும் இயல்பாக எளிமையாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. காதல் என்றால் துலாம் என்று சொல்லப்படுது. மனிதரிடத்தில் மட்டுமின்றி இயற்கை, விலங்குகள், பூக்கள் என ஆகியவற்றில் அனைத்திடமும் அன்புடனும் காதலுடனும் இருப்பவர்களாக இருப்பாங்க. மனதார அனைத்தும் ரசிப்பவர்களாக இருப்பாங்க.
யாரும் அறியாத வகையில் இருக்கும் இடங்களில் கூட நம்மை ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். தனக்கு எது பிடிக்கிறதோ அதை தேர்வு செய்து உயிருக்கும் மேலாக வைத்து கொள்ளக்கூடியவர்கள். இந்த ராசிக்காரர்கள் நீங்கள் காதலித்தால் அவர்கள் மனதிற்கு பிடித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அன்பை மட்டுமே இவர்களிடம் காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் உங்களை வாழ்நாள் முழுவதும் உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு விஷயத்துல சரியான கருத்துக்கள் இல்லை என்றால் அதை எது சரி எது தவறு என்று துல்லியமாக எடுத்து காட்டக்கூடியவர்கள். சூழ்நிலை சற்றென்று புரிந்து அதற்கேற்றார்வாறு நல்லது கெட்டதை எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தவறான பாதையில் சென்றார் அவர்களை வெறுக்க மாட்டாங்க. அவர்களுக்கு நல்லது கெட்டது எடுத்து கூறி நல்வழியில நடத்து கொள்ளக்கூடியவர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையை ரசனையுடன் மகிழ்வாக வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கருணையும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பாங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேச தெரியாதவர்கள். நியாயத்தின் பக்கமே அதிகம் நிற்பவர்கள். விரைவில் அடுத்தவரின் குணம் அறிந்து அவர்களிடம் இயல்பாக பழகக்கூடியவர்களாக இருப்பாங்க. பொதுவாக இந்த ராசியில் பிறந்தவர்கள் அழகை அதிகம் நேசிக்கக்கூடியவர்கள். ஆடை அணிகலன் அலங்காரங்களின் அதிக நாட்டம் கொண்டவர்கள். வெளியில் இவர்கள் திறமையானவர்களாக இருந்தாலும் வீட்டில் இவர்கள் பூஜ்ஜியம்தான். நேர்மையாக இருக்க விரும்பும் இவர்கள் மற்றவர்களுக்கு அப்படியே நடக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்கள் வழிபட வேண்டிய கடவுள் யார் என்று பார்த்தால் முருகப்பெருமான். மனதார முருகப்பெருமானை வழிபட்டு வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக 12 ராசிகளிலும் ஒவ்வொரு ராசியும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கத்தான் செய்கிறது. துலாம் ராசியின் குறியீடு தராசு. துலாம் ராசி சிறந்த தொழிலதிபர்களாகவும் வர்த்தக பிரமுகர்களாகவும் வியாபாரிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள். எவரையும் மிக சரியாக எடை போட தெரிஞ்சவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு விஷயத்துல கண்டிப்புடன் நடந்து கொள்ளக்கூடியவர்கள். தொலைக்காட்சி தொடர பார்த்து கண்ணீர் சிந்தியவர்கள் என்றால் அவர்கள் துலாம் ராசிக்காரர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கலைத்துறையில் ஈடுபடவே விரும்பாங்க. பெண்கள் அதிகம் விரும்பும் பொருளான அழகு சாதன பொருட்கள், வெள்ளி, வைர நகைகள் விற்பனையில் ஈடுபட்டால் பெரும் வெற்றிகளை பெறுவாங்க. சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் வாகன யோகம் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல வகையான கார்கள் வாங்கி விற்பாங்க. சந்தர்ப்பம் கிடைத்தால் இவர்களே டிரைவர்களாக பல மைல்களுக்கு ஓட்டி செல்லக்கூடியவர்கள். பெண்களிடம் மிகுந்த மதிப்பு மரியாதை மிக்கவர்கள். இவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆக்ரோஷம் இல்லாத பெண் தெய்வங்களை இவர்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.